களுவாஞ்சிக்குடி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட குருக்கள்மட பகுதியில் காரொன்று வீதியை விட்டு விலகி மதகுடன் மோதி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொழும்பிலிருந்து சம்மாந்துறை நோக்கி பயணித்த காரை குருக்கள்மட முருகன் ஆலயத்திற்கு முன்னால் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் விபத்தில் சிக்கிக் கொண்டுள்ளது. விபத்து சம்பவிக்கும் போது காரில் மூன்று பேர் பயணித்துள்ள நிலையில் ஒருவருக்கு காலில் உடைவு ஏற்பட்டுள்ளதுடன் மற்றொருவருக்கும் சிறு காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து தொடர்பான விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கொட்டகலை பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஆசிரியர் ஒருவர் உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர்.
இலவச ரிகவரி.